அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள் சந்தோஷம் தானே பாதுகாப்பா தானே சந்தோஷத்தை உணர முடியும் அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ இன்செக்யூரிட்டியா இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது என்ன செய்ய நீங்க நாம எல்லாருமா தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம் ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு தானே தெரியுது எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே மாற்றத்துக்கு உரியது தானே கவலைப்படாதீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இல்லை நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம் அதுக்கு இந்த மகளிர் தினமான எண்ணிக்கை நாம் எல்லோருமா சேர்ந்து உறுதியேற்போம் ஒன்று மட்டும் சொல்கிறேன் எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய ஒரு மகனா அண்ணனா தம்பியா தோழனா உங்களோட நினைப்பேன்